வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் இதுவரை வெளி உலகத்தில் வராத ஒரு எளிய பரிகாரத்தை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலம் ஒரே நாளில் உங்களுக்கு ஏற்பட்டுள்ள கண் திருஷ்டி, பில்லி சூனியங்கள் விலகிவிடும். லக்ஷ்மி தேவி நிரந்தரமாக உங்கள் வீட்டில் தங்கி நீங்கள் என்றும் செல்வ செழிப்புடன் இருக்கலாம். இந்த பரிகாரத்தை பற்றி இப்பொழுது நாம் பார்ப்போம். வராகி அம்மன் பற்றி அனைவருக்குமே தெரிந்திருக்கும். வராகி அம்மன் பன்றி உருவத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளிக்கின்றார். பூலோகத்தை காக்க அவதாரம் எடுத்த வராக மூர்த்திக்கு வராகி அம்மன் உதவியதாக புராணங்கள் கூறுகின்றன. ஆபத்து வரும் இடத்திலெல்லாம் வராகி அம்மனை வழிபட்டால் நமக்கு உடனே வந்து ஆபத்துகளை நீக்கிவிடும் என்பது ஐதீகம். உங்களுக்கு துன்பம் நேரும் பொழுதெல்லாம் வராகி அம்மனை மனதார நினைத்து அழைத்து பாருங்கள். அவளுடைய மகிமையை நீங்கள் உணர்வீர்கள். வராகி அம்மன் ஆபத்திலிருந்து காப்பாற்றுபவள் மட்டுமல்லாமல் சகல செல்வங்களையும் நமக்கு தரக்கூடிய சக்தி படைத்தவள் வராகி அம்மன் ஆவாள். வராகி அம்மன் வழிபாட்டையும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத பலனை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். இதற்கு வராகி அம்மனின் படம் தேவைப்படும். நம் வீட்டில் வராகி அம்மன் படத்தை அல்லது திருவுருவத்தை தனியாக வைத்து விசேஷமாக நாம் வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கப்பெறும். சுத்தமான விரலி மஞ்சளை வாங்கிக் கொள்ளுங்கள். அதை நன்கு வெயிலின் நிழலில் உலர்த்தி பொடி செய்து கொள்ளுங்கள். பிறகு இந்த மஞ்சளால் நாம் வராகி அம்மனுக்கு மஞ்சள் காப்பு சாற்ற வேண்டும். உங்கள் வீட்டின் அருகே வராகி அம்மன் கோவில் இருந்தால் நீங்கள் கோவிலிலும் மஞ்சள் காப்பு சாற்றி வழிபடலாம். அல்லது உங்கள் வீட்டிலும் இதே போல் வராகி அம்மன் படம் வைத்து வராகி அம்மன் படத்திற்கு இந்த சுத்தமான மஞ்சளால் காப்பு சாற்றி அதை 24 மணி நேரம் அப்படியே இருக்க வேண்டும். கோவிலில் செய்பவர்கள் அர்ச்சகரிடம் சொல்லி அந்த அகற்றப்பட்ட மஞ்சளை தனியாக வாங்கி வந்து அதை வீட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டும். வெளிநாட்டில் இருப்பவர்கள் அல்லது வராகி அம்மன் கோவில் இல்லாதவர்கள் இப்படி வராகி தேவியின் உருவப்படத்தை நீங்கள் வீட்டில் வைத்து அந்த படத்திற்கு மஞ்சள் காப்பு சாற்றி 24 மணி நேரம் கழித்து அந்த மஞ்சளை எடுத்து உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் பத்திரமாக வைக்க வேண்டும். பின்பு அடுத்த நாள் காலை மற்றும் மாலை வேளையில் ஒரு சிறிதளவு தண்ணீரை எடுத்து அதில் இந்த மஞ்சளை கலந்து நீங்கள் தெளித்தால் உங்கள் வீட்டில் உள்ள சகல பீடைகளும் விலகிவிடும். விரைவாக உங்களுடைய கஷ்ட நிலை மாறும், வருமானம் உயரும், செல்வம் பெருகும், உங்களுக்கு வர இருக்கும் அத்தனை ஆபத்துகளும் நீங்கும் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. வராகி அம்மனை தொடர்ந்து வழிபட்டு வந்தவர்களை நீங்கள் கேட்டு பார்த்தால் இந்த வராகி அம்மனின் சிறப்புகளை அனுபவபூர்வமாக இதனை உணர்ந்திருப்பார்கள். இப்படி செய்வதன் மூலம் வீட்டில் இருக்கும் பில்லி, சூனியம், ஏவல், கண் திருஷ்டி, பொறாமை, துர்தேவதைகள், துஷ்ட சக்திகள் அனைத்தும் காணாமல் போய்விடும். மகாலட்சுமி மட்டுமே உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியிருக்கும்படி வராகி அம்மன் செய்து விடுவாள். உங்கள் வீட்டில் இருக்கும் கஜானா பெட்டி இதனால் நிரம்பும். தினமும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. இந்த பரிகாரத்தை நீங்கள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம். மாதந்தோறும் வருகின்ற வளர்பிறை பஞ்சமி அல்லது அமாவாசை திதிகளில் மட்டுமாவது நீங்கள் தொடர்ந்து இதுபோல் செய்து வந்தால் விரைவாக உங்களுடைய கஷ்ட நிலை மாறும். வீட்டில் இருக்கும் பில்லி, சூனியம், ஏவல், கந்திருஷ்டி, பொறாமை, துர்தேவதைகள், துஷ்ட சக்திகள் அனைத்தும் காணாமல் போய்விடும். மகாலட்சுமி மட்டுமே உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியிருக்க வராகி அம்மன் செய்வாள். இதனால் உங்கள் வீட்டில் இருக்கும் கஜானா பெட்டியும் நிரம்பும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.